11 வயதுடைய கிளிநொச்சி மாணவனின் சாதனை பயணம் நேற்றைய தினம் ஆரம்பமானது. கிளிநொச்சி கோணாவில் பகுதியைச் சேர்ந்த முரளிதரன் டினோயன் எனும் 11 வயதுடைய குறித்த மாணவன் இலங்கையை சுற்றி முழுமையாக நடைபயணம் ஒன்றினை நேற்றைய தினம் ஆரம்பித்திருந்தார். புலமை பரீட்சையில் தோற்றி சித்தி அடையாத நிலையிலே சிறுவன் ஏதாவது ஒரு சாதனையை நிலைநாட்ட வேண்டும் என்ற நோக்கில் குறித்த பயணம் நேற்றைய தினம் ஆரம்பித்ததாக அவருடைய தந்தை குறிப்பிட்டிருக்கின்றார். நேற்றைய தினம் காலை 8:30 மணியளவில் கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயம் முன்பாக சமய நிகழ்வுகளுடன் ஆரம்பித்த பயணம் முல்லைத்தீவு நோக்கி ஆரம்பமானது. குறித்த பயணத்தை குடும்ப உறுப்பினர்களும் சமய தலைவர்களும் பிரதேச மக்களுமாக இணைந்து ஆரம்பித்து வைத்திருந்தனர். குறித்த சிறுவனுடன் அவருடைய தந்தையும் இணைந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
எனது பேர் முரளிதரன் டிலோயன். எனக்கு நான் உலக சாதனை படைக்கணும், இலங்கை சுற்றி நடக்கணும். கிளிநொச்சியிலிருந்து முல்லைத்தீவு மட்டக்களப்பு பகுதியால் நடந்து செல்கிறோம்.
மகன் பேர் வந்து டிலோஜன், முரளிதரன் டிலோஜன். இவர் வந்து கோணாவில் மகாவித்தியாலயத்தில் கல்வி கற்கிறார். இவர் வந்து ஸ்காலர்ஷிப்பில் பாஸ் பண்ண எதிர்பார்த்தா தான் பாஸ் பண்ண முடியாமல் போனபடியாக தான் சிறு வயதில் சாதிக்கணும்னு ஆசைப்பட்டார். அப்போ என்னோட கேட்டார், இலங்கையை சுற்றி நடப்போம்னு சொல்லி அவராக எடுத்த முயற்சி. அப்போ நான் கேட்டேன், இதை சும்மா செய்து என்ன செய்யுது, இதுக்கு ஒரு நோக்கம் இருக்கணும் என்னென்னு சொல்லி. அப்போ அவர் சொன்னார், இதில் நம்மள ஊரில் இருக்கிறாங்க கிட்னியால் பாதிக்கப்பட்டார்கள், திறமையை படிக்க கூடியாக்கள் படிக்க முடியாமல் இருக்கிறார்கள், உதவி செய்வோம் நம்ம. அப்போ அப்படி ஒரு சப்போர்ட் செய்வோம், நம்மளால் வேறு நிதி வாரம் சப்போர்ட் பண்ணால் நாங்கள் அந்த காசை வச்சு அவங்களுக்கு உதவி செய்வோம்னு சொல்லி சொன்னார். அப்போ அவர் ஆசைப்பட்டதுக்கு அமைவாக அவரோட சேர்ந்து நானும் இந்த பயணத்தை மேற்கொள்கிறேன்.
எத்தனை வயது மகனுக்கு?
11 வயசு.